தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அழைப்பு வந்தது கூட்டத்தில் கலந்து கொண்டோம் அதற்கு பின்னால் மாண்பு பாரத பிரதமராக மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பதவியேற்கின்ற நல்ல நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறோம் ஏற்கனவே இதற்கு நேற்று பயில் சொல்லிவிட்டேன் அவர்கள் எங்கிருந்தாலும் வாழப்படும் அனைத்து அம்சங்களும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ராணுவ நாடாளுமன்ற தொகுதியில் அங்கு வாழ்கின்ற மக்கள் எனக்கு அதிகமான வாக்குகளை சுயேட்சை சின்னத்தில் நின்ற என்னை கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் பெற்று எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அம்மக்களுக்கு நான் நன்றி சொல்வதற்கு தர தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகசமாக தமிழ்நாட்டில் நடைபெற்று வந்திருக்கிறது வெற்றியின் தொழிலும் மாறி மாறி வருகின்ற சூழல் இருக்கிறது உறுதியாக அனைத்திந்திய அன்னாரும் முன்னேற்ற கழகம் அம்மாவர்கள் தலைவர் புரட்சி தலைமுகம் அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் தலைவர்கள் உருவாக்கினார்கள் பின்பு இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள் மாண்மிகு அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றித்தான் பதினாறு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆளுகின்ற உரிமையை கேள்வி கேட்டீங்க என்னை பாருங்கள் போல் அப்புறம் நீங்கள் கலந்து பேசிக்கிறோம் பதினாறு ஆண்டுகள் ஆளுகின்ற உரிமையை மக்களிடம் பெற்றிருக்கிறோம் முப்பது ஆண்டு காலமாக ஆட்சி செய்த அதிமுக இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு இடத்துல டெபாசிட் இழந்துருக்காங்க பத்து இடத்துல ரெண்டாம் மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இதை பற்றி உங்களோட பார்வை சென்னையில் இன்றைக்கு அதிமுக தற்காலிக பொறுப்பை ஏற்றிருக்கிற அந்த தலைமையிடம் தான் இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டும் இப்போ குறிப்பாக முன்னாள் எம்பியான ஜெயவர்தனே டெபாசிட் இழந்திருக்காரு இங்கே டென்ஷன் அது குறித்து அவருடைய தந்தையாரிடம் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும் இப்போ பாஜகவோட ஓட்டு வங்கி விகிதம் வந்து தமிழ்நாட்டில் அதிகரிச்சு தான் பாஜக தொடர்ந்து அதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது வந்து தென் மாவட்டங்களில் வந்து உங்களுக்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு வாக்குதான் பாஜக மாறி இருக்கு அதோட அதோட பாதகம் அதோட பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் முழு மீச்சாக களத்தில் இறங்கி இருபத்தி நான்கு மணி நேரமும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்டார் என்பது மற்றொரு காரணமாக முக்கிய காரணமாக இருக்கிறது இல்ல உங்க உங்க வாக்கு வங்கி வந்து பாஜக போனது வந்து உங்களுக்கு இப்போ வருங்காலங்களில் பாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தாதான் நீங்கள் தனியாக இல்லை ஒரு தனி கட்சி வச்சுருக்காங்க தலைமை எடுக்கின்ற ஜனநாயக பண்புகள் அவர்கள் எடுக்கின்ற ஜனநாயக நடைமுறைகள் இவைகளை வச்சு தான் பொதுவான பொதுமக்கள் நியூட்ரல் பப்ளிக் தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகத்தினுடைய சதவீதம் அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் இருக்கும் பொதுமக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார் என்பதை பொறுத்தான் வெற்றி தொழில் நிர்ணயிக்கப்படுது ஆக பொதுமக்களுடைய அபிமானத்தை இந்த தேர்தலில் யார் பெற்றிருக்கிறார்களோ அவருடைய வெற்றி பெற்றிருக்கிறார்கள் சார் தாய் வந்த தங்கங்கள் எல்லாம் ஓரணி நாளை நம்ம இருந்து திட்டம் போட்டீங்க நடவடிக்கை என்ன இந்த நிமிடம் வரை நான் அதைத்தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன் என்னுடைய அறிக்கையை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் பிரிந்திருக்க சக்திகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் கழத்தினுடைய பிரிந்திருக்கு சிகத்தில் ஒன்றிணையவில்லை என்றால் எந்த காலத்தில் வெற்றி வர முடியும்